திருப்படல்கள் எண்பத்தி நான்கு ஒன்றிலிருந்து பனிரண்டு முடிய படைகளின் ஆண்டவரே உமது உறவிடம் எத்துணை அருமையானது என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது படைகளின் ஆண்டவரே என் என் அரசரே கடவுளே மது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது மது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேர் பெற்றோர் அவர்கள் என்னாலும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேர் பெற்றோர் அவரது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது வறண்ட பாக்க பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுக்கள் உள்ள இடமாக மாறுகின்றது முதல் பருவமழை அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும் அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள் பின்பு சீயோனின் தெய்வங்களின் இறைவனை காண்பார்கள் படைகளின் ஆண்டவரே என் விண்ணப்பத்தை விண்ணப்பத்தைட்டரலாம் கடவுளே எனக்கு செவி சாய்த்தரலாம் எங்கள் கேடையமாகிய கடவுளே கண்ணோக்கும் நீ திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரோம் வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களினும் உன் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது பொள்ளாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாய்க்காவனாய் இருப்பதே இனிமையானது ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் இருக்கின்றார் ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார் மா சற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார் படைகளின் ஆண்டவரே உம்மை நம்பும் மானிடர் nach Bier